ஒரு அருமையான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி தாங்க ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு தார் ரோடு கட் ரோடு பேஸ் மேலே அமைஞ்சிருக்குங்க. இது தார் ரோடு முகப்பு மட்டுமே பார்த்தோம்னா நானூற்றி ஐம்பது அடி இருக்குங்க. நல்ல ஒரு அருமையான சன்ன சதுரமான சமுக்கமான செம்மண் பூமி தாங்க. நல்ல ஒரு நீர்ப்பிடிப்பான பகுதியும் கூட, நல்ல ஒரு பாதுகாப்பான பகுதிங்க. இடத்துக்கு பக்கத்துலேயே நிறைய வீடுங்கள்லாம் இருக்குது. நல்ல ஒரு அருமையான இடமுங்க. நல்ல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் அமைப்பதற்கு சூப்பரான இடமுங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரடியாக வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தோன்னா டாக்குமெண்ட்டெல்லாம் வாங்கி தரோம். லீகல்லாம் செக் பண்ணிட்டு இடத்த வாங்கிக்கலாமுங்க. இந்த இடத்தோட அளவுன்னு பார்த்தோம்னா மூணு ஏக்கர் தாங்க இருக்குது. நல்ல ஒரு அருமையான இடம். இந்த இடத்துல கோழி பண்ணை, ஆட்டுப்பண்ணை, மாட்டுப்பண்ணை அமைப்பதற்கு ஏற்ற இடமுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. நான்கு வழிச்சாலையிலேருந்து இடத்துக்கு பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு கிலோமீட்டர் தொலைவு தாங்க. நல்ல ஒரு அருமையான இடம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா துவரங்குறிச்சியிலே தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு அவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தோம்னா ஒரு சென்ட்டு பதினெட்டாயிரம் ரூபாய் தாங்க சொல்லியிருக்காங்க. அதுவுமே இறுதி விலை இல்லைங்க. விலை குறைக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குங்க. தேவைப்படுறவங்க நேரடியாக வந்து இடத்த பாருங்கள். நல்ல ஒரு அருமையான இடம். மிஸ் பண்ணிடாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடமுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.